ஒரு மலை மூன்று யுகத்திலும் பகவானுக்கு உதவியது. எப்படி, எவ்வாறு உதவியது, எது அந்த மலை தெரித ஆசையா? முதலில் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். அந்த காலத்தில் மலைகள் பறக்கும், அதற்கு ரெக்கைகள் இருந்தது. ஒருமுறை இந்திரன் புஷ்ப விமானத்தில் வரும்பொழுது மலையும் பறந்து கொண்டிருந்ததால் சரியாக கவனிக்காமல் இவனது புஷ்பக விமானம் மலையில் மோதிவிட்டது. கோபமடைந்த இந்திரன் மலைகளின் இறக்கைகளை வெட்டிவிட்டான். அன்றிலிருந்து மலை பறக்கும் தன்மையை இழந்தது. இது ஒன்று. இரண்டாவது நிலையாக பூமியில் இருக்கும் மலை பிறகு வளர ஆரம்பித்தது. உதாரணம் விந்திய மலை. விந்திய மலை வளர்வதை அகத்தியர் அடக்கினார். இது இரண்டு. பிறகு ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் மைனாக மலை. இது போன்ற மலைகள் பறப்பதும் வளர்வதும் அந்த காலத்தில் சர்வசாதாரணமாக இருந்தது. இனி கதைக்கு வருவோமா? கோகுலத்தில் இந்திர விழாவை தடை செய்த கிருஷ்ணன் கோவர்தனகிரி பூஜை செய்யலாம் என்று சொன்னதால் அதை கேட்டு கோபம் கொண்டு வெகுண்ட இந்திரன் வருணனை அழைத்து கோகுலத்தில் மழை பெய்வித்து கோகுலத்தையே அழித்து விடுமாறு உத்தரவிட்டான். வருணனும் மிக பயங்கரமாக மழையை கோகுலத்தில் பொழிவித்தான். உடனே கோவர்தனகிரியை தனது சுண்டு விரலால் தூக்கி அனைத்து யாதவர்களையும் ஆடுகளையும் மாடுகளையும் மக்களையும் கோவர்தனகிரியின் கீழே வரச் செய்து அனைவரையும் மழையிலிருந்து காப்பாற்றினான். தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. கொட்டி தீர்த்தது. குழந்தைகள், ஆடு மாடுகள் அனைவரும் ஆனந்தமாய் கோவர்தனகிரியில் இருந்து மழை பொழிவதை ரசித்துக் கொண்டு இருந்தார்கள். அப்போது கோவர்தனகிரியும் நகைத்தது. அதை கண்ட கண்ணன் கோவர்தனகிரியிடம், என்ன சிரிப்பு? என் விரல் வலிக்குமே என்று உனக்கு வருத்தம் இல்லையா, கவலை இல்லையா என்று கேட்டான். அதற்கு கோவர்தனகிரி, வலியா உனக்கா? உலகம் முழுதும் தாங்குபவன் நீ. வராக அவதாரத்தில் பூமி முழுவதையுமே தாங்கி கடலிலிருந்து மேலே கொண்டு வந்தவன் தானே நீ. உன்னை நம்பினால் உலகம் மேலே வரும் என்பது உண்மைதானே. மேலும் உனக்கு வலிக்கக்கூடாது என்ற காரணத்தினால் என்னால் என்றவரை என்னை லேசாக்கிக் கொண்டு விட்டேன் தெரியுமா என்று மலை வினவியது. மேலும் கோவர்தனகிரி கூறியது, இங்குள்ள மக்களின் முகங்களை பார்த்தாயா? உன்னை சரணடைந்து உன் அருளில் நிழலில் ஒதுங்கும் அவர்களுக்கு முன் ஜென்மத்தில் செய்த முன்வினை பயன் என்ற ஒன்று கூட கிடையாது. அதற்கு நிரூபணம் நானே என்று கோவர்தனகிரி கூறியது. அதற்கு கிருஷ்ணன், முன் ஜென்மம் பற்றி பேசுகிறாயே, இதுவோ துவாபர யுகம்.
திரேதாயுகத்தில் நீ யாராக இருந்தாய் என்று உனக்கு நினைவு உள்ளதா என்று கேட்டார். அப்பொழுது மலையின் மனதில் போல ஜென்மத்து ஞாபகம் சிந்தைகளோடு ஓடிற்று. திரேதாயுகம் ராமாயண காலம் சேதுபந்தனம் நடந்து கொண்டிருக்கிறது. சேதுபந்தனத்திற்காக ஆஞ்சநேயர் வடக்கிலிருந்து பெரும் பெரும் மலைத்தொடரிலிருந்து ஒவ்வொரு மலையாக எடுத்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது மலைக்கூட்டத்தின் இடையே இருந்த சுமேரு என்ற மலையையும் கையில் எடுத்து கொண்டு வந்து கொண்டிருந்தார். அப்போது ஆகாசத்திலிருந்து பார்த்த அனுமன் சேதுபந்தனம் கட்டி முடிக்கப்பட்டு விட்டது என்பதை அறிந்த இந்த மலையே அதை இடத்தில் வைத்தார். உடனே சுமேரு மிகவும் வருந்தி, பிரபு, உன் உற்றார் உறவினர் சொந்தம் அண்ணன் தம்பி அனைவரும் சேதுபந்தனத்திற்காக பயன்படுகிறது. நானும் அதற்கு பயன்படுவேன் என்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் என்னை இப்படி பாதி வழியில் தொப்பென்று வைத்து விட்டீர்களே என்று கேட்டது. அது கேட்டு உடனே ஆஞ்சநேயர் ராமனிடம் சென்று இது போன்ற கூற, ராமர் அந்த மலையிடம் அடுத்த ஜென்மத்தில் நீ கடவுளுக்கு பயன்படுவாய், காலம் கனிந்து வரும், அதுவரை காத்திரு என்று கூறுவாயாக என்று கூறினார். ஆஞ்சநேயரும் அதை அப்படியே வந்து சுமேருவிடம் கூறினார். இதுவே கோவர்தனகிரியில் முந்தைய முதல் பிறப்பு. இரண்டாவது கோவர்தனகிரி. இனி அடுத்த பிறப்பை பற்றி பார்ப்போமா? ஏழு நாள் மழைக்கு பிறகு இந்திரன் வந்து கண்ணனிடம் பணிந்து தான் செய்த தவறை மன்னித்து அருளுமாறு வேண்ட கண்ணனும் இந்திரனை மன்னித்தருளினான். இந்திரா, தான் எனும் அகம்பாவம் மட்டும் என்றும் கூடாது. என்றுமே உன்னுடைய நிலையை உணர்ந்து கொண்டு செயல்படு என்று கூற இந்திரன் சரணடைந்தவர்களை காக்கும் பக்த வச்சலா என்னும் என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறி அவன் இந்திரலோகம் சென்றான். மழை நின்றவுடன் யாதவர்கள் அனைவரும் வீட்டிற்கு செல்ல கோவர்தனகிரியை பகவான் கீழே வைத்தார். அப்போது மலை பகவானை பார்த்து, பகவானே, உனக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைத்தது, மிக்க மகிழ்ச்சி என்று கூறியது. அதை கண்டு நகைத்த கிருஷ்ணர், மலையே, நீ எனக்கு சேவை செய்தாயா? நான் அல்லவா உன்னை ஏழு நாள் தூக்கிக் கொண்டு இருந்தேன், நான் அல்லவா உனக்கு சேவை செய்தேன் என்று கூறினார். உடனேயே கோவர்தனகிரி அபச்சாரம் அபச்சாரம் என்று தன் கன்னத்தில் போட்டுக்கொண்டது. வார்த்தைகளை மாற்றி பேசுகிறாயே கண்ணா, நீதான் திருட்டு கண்ணனாயிற்றே, நீ எதை சொன்னாலும் உலகமே கீதை என்று கேட்கும். அடுத்து வரும் கலியுகத்திலாவது நான் உனக்கு சேவை செய்யும் வாய்ப்பை கொடு என்று கேட்டது. கண்ணன் மலையை கனிவுடன் பார்த்தார். தான் தூக்கி நின்ற ஏழு நாட்களும் மலை தன்னைத்தானே லேசாக்கிக் கொண்டதையும் எண்ணி பார்த்து பின்பு புன்முறுவலோடு, அதன் வேண்டுகோளை ஏற்று அதற்கு அருள் புரிந்தார். மலையே, உன்னை துவாபர யுகத்தில் ஏழு நாள் நான் தாங்கினேன். அதற்கு பதிலாக கலியுகத்தில் நீ ஏழு மலையாகி என்னை தாங்குவாயாக. நான் ஸ்ரீனிவாசனாக உன் மேல் கோயில் கொண்டு இருப்பேன். மலையப்பன் என்று மக்கள் என்னை வணங்குவார்கள். அந்த இடம் திருப்பதி என்று அழைக்கப்படும். திருப்பதியில் உன் மேல் தங்கும் நான் வரும் அனைவருக்கும் அனைத்தையும் வாரி வழங்குவேன். உன் மலை மேல் ஏறி வந்து என்னை தரிசனம் செய்பவர்களுக்கு எல்லா வளங்களையும் நலன்களையும் செல்வங்களையும் ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வாரி வழங்குவேன் என்று கண்ணன் கோவர்தனகிரியிடம் கூறினார். இதுவே இப்பிறவியில் ஏழுமலையாக ஸ்ரீனிவாசனை தாங்கிக் கொண்டு இருக்கிறது. இதுவே மலையின் மூன்றாவது பிறப்பாகும். திரேதாயுகத்தில் சுமேருமலையாகவும் துவாபரயுகத்தில் கோவர்தனகிரியாகவும் கலியுகத்தில் ஏழுமலையாகவும் வரம் பெற்று பகவானின் அருளை பெற்று விளங்குகிறது. கோவிந்தா கோவிந்தா. நன்றி, வணக்கம்.